இன்றைய மன்னா தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தானியேல் மூன்று இருபத்தி ஐந்து. அதற்கு அவன், இதோ நாலுபேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். நேபுகாத்நேசார் பார்த்து சொன்ன ஒரு காரியம். சாத்ராக் மேஷாக் நே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசமாயிருந்தவர்கள், கர்த்தருக்காக உறுதியாக நின்றவர்கள். அதன் நிமித்தம் அவர்கள் அக்கினி சூளைக்குள்ளாக செல்ல வேண்டியதாக இருந்தது. நேபுகாத்நேச்சார் அவர்களை அக்கினி சூளைக்குள் போடும்படியாக கட்டளையிட்ட போது மூன்று பேராக அக்கினி சூளைக்குள் சென்றார்கள். ஆனால் திடீரென்று நான்காம் நபர் ஒருவர் அந்த அக்கினி சூளைக்குள் வந்தார். அதை நேபுகாத்நேசார் பார்த்து தேவபுத்திரன் சாயலுக்கு ஒப்பாயிருக்கிறது. கர்த்தர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வெட்கப்பட்டு போக விடவில்லை. அவர்களுடைய சூழ்நிலைக்குள்ளாக கர்த்தர் கடந்து வந்தார். அவர்களுடைய அக்கினி சூளைக்குள்ளாய் கடந்து வந்து அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லாதபடி காத்து கொண்டார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவர்களை கனப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக கூட கர்த்தர் கடந்து வருவார். உங்களுடைய சூழ்நிலைக்குள்ளாக, ஒருவேளை நீங்க அக்கினி சூளை போன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், அதற்குள்ளாக கர்த்தர் கடந்து வருவார். அவர் வந்து உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்வார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தருக்காக உறுதியாக விசுவாசத்தோடு நின்றவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. நீங்களும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். காரணம், இயேசு அந்த இடத்துல தோன்றுவார். இயேசு உங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடி காத்துக்கொள்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஒரு சேதமும் வராமல் காக்க வல்லவராக இருக்கிற நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக்கொள்ள. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஒரு சேதமும் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. அவங்களுடைய சூழ்நிலைக்குள்ளாக நீங்க கடந்து வாங்க. அவங்களுடைய வேலை ஸ்தலத்துல நீங்க தோன்றுங்க. அவங்களோடு நீங்க உலாவும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க அவங்களோடு இருக்கிறத மற்ற ஜனங்கள் பார்க்கட்டும். எவர்கள் அவர்களை பிரச்சனைக்குள்ளாக மாட்ட வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு உம்மை நீர் வெளிப்படுத்த போகிறக்காக நன்றி. எவர்கள் அக்கினி சூளைக்குள்ளாக தூக்கி போடுகிறார்களோ அவர்களுக்கு நீர் இவர்களோடு இருப்பதை காண்பிக்க போகிறக்காக நன்றி. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஒரு சேதமும் வராது என்று சொல்லுகிற நன்றி. கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார்.